Hello friends, welcome back to my YouTube channel. நேற்று நைட்டு போட்ட வீடியோலையும் இன்றைக்கி ஏர்லி மார்னிங் கொடுத்த ஸ்டேட்டஸ் அப்டேட்டையும் இன்றைக்கான தங்கம் விலை நேற்றைய விலையான ஒன்பதாயிரத்தி எண்பதுலேயே இருக்கலாம், இல்லை என்றால் அதுலேருந்து plus or minus ten to thirty இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதே போல் இன்று ஜூன் நான்கு ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை பத்து ரூபாய் அதிகரித்து ஒன்பதாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் மத்தியில் நாளை ஜூன் ஐந்து தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை subscribe பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட்டாக வரும். கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி தங்கத்தின் விலை புதிய உச்சமான ஒன்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு ரீச் ஆகிட்டு அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ட்ராப் ஆகி ஒரு எட்டாயிரத்தி எட்நூறு எட்டாயிரத்தி எழுநூறு வரையும் வந்துச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு திரும்ப வந்து பார்த்திங்கன்னா மைல்டாக வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகி இப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாயிரத்தி நூறு டச் பண்ணிடுச்சு. நாளைக்கான தங்கம் விலையிலும் ஒரு சிறு ஏற்றம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னொரு பக்கத்தில் வெள்ளியுமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூன்று நாட்களுக்குள்ளாக ஒரு கிராமுக்கு மூன்று ரூபாய் அதிகரித்து நூற்றி பதினாலு ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த வருடம் முடிவதற்குள்ளாக நிபுணர்களுடைய கருத்து என்ன அப்படின்னா ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை பத்தாயிரத்தை நெருங்கும் என்பது. ஸோ சிச்சுவேஷன்ஸையும் சாத்தியக்கூறுகளையும் பார்க்கும்போது அதற்கான வாய்ப்புகள் இருக்க மாதிரி தான் தெரியுது. கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிட்டே வருது. நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா கோல்டு ரேட்டில் இன்றைக்கி விலையிலிருந்து ஒரு முப்பது ரூபாய் முதல் எழுபது ரூபாய் வரை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இருப்பினும் இது இப்போதைக்கு நைட்டு ஸ்டேட்டஸ் தான். அடுத்த அப்டேட் நாளை காலையில் eight thirty or nine o'clock கொடுக்குறேன். ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னுடைய சேனலுக்கு மறக்காமல் subscribe பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் மார்னிங் வீடியோ போடும்போது உங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.